ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். சொல்லப்படும் வசனத்தை எடுத்து வாசியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 6வது வசனம். மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை வெளிப்படுத்துவார்கள், உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? இந்த இடத்துல ஒரு மனிதர்கள், ஒவ்வொரு மனிதர்களும் சில மனிதர்கள் தங்களுடைய வைத்திருக்க பொருட்கள், அவர்களுடைய ஆடம்பர வசதி காரியங்களை வெளிப்படுத்தி பிரசித்தப்படுத்துவார்கள், வெளியே சொல்லுவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில சொல்லுவாங்க, என் பையன் லண்டனில் படித்தான், அங்கே படித்தான், இங்கே படித்தான்னு சொல்லி கேட்குறவங்கள்ட்ட சொல்கிறது தப்பு இல்லை. கேட்காமையே பிரபலப்படுத்துவது, விளம்பரப்படுத்துவது தவறு. ஆனால் இந்த இடத்துல உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வேதாகமத்திலே உண்மையாயிருந்த மனிதர்களை கண்டுபிடித்த மனிதர்களும் உண்டு. அவர்கள் உண்மையாக இருந்திருக்கிறார்கள். வேதம் அந்த மனிதர்களை அடையாளப்படுத்தி இருக்கிறது, கண்டுபிடித்து இருக்கிறது. அதை சில காரியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல பரிசேயர்கள் தங்களுக்கு உள்ளதை பெருமையாக பேசினாங்க. இயேசு வாழ்ந்த காலத்துல அவங்க இருந்தாங்க, அவங்க தான் கடைபிடித்ததையும் அவங்க எப்படிலாம் இருந்தாங்க சொல்லி வெளிப்படுத்தினாங்க. அது மாத்திரமல்ல, வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் நெகேமியாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், நான் என் சகோதரனாகிய ஆனானியையும் அநேகரை பார்க்கிலும் உண்மை உள்ளவனும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்த அரண்மனை தலைவனாகிய அனனியாவையும் எருசலேமின் காவல் விசாரணைக்கு ஏற்படுத்தினேன். இந்த இடத்துல வாசிக்கிறோம், அனனியா அநேகரை பார்க்கிலும் உண்மை உள்ளவனாக இருந்திருக்கிறான். ஆனானி நெகேமியாவினுடைய சகோதரன். அந்த சிறைபிடிக்கப்பட்ட தேசத்திலிருந்து வந்தவர்களில் நெகேமியாவின் சகோதரன் ஆனானியும் வந்துவிட்டார். இங்கே எருசலேமின் அலங்கம், பாழாய் போயிருந்த அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த முடிக்கப்பட்ட இந்த அலங்கத்திலே பொறுப்பாய் இருந்தவர்கள் 2 பேர். நெகேமியா அவர்களிடம் பொறுப்பை கொடுக்கிறான். இந்த ஆனானி நல்ல குணம் படைத்தவன், அது மாத்திரமல்ல நல்ல நம்பிக்கை உள்ளவன், எல்லா மனிதர்களிடமும் நன்றாக பழகுவான் நெகேமியாவினுடைய சகோதரன் ஆனானி. ஆனால் மற்ற எல்லாரையும் பார்க்கிலும் கர்த்தருக்கு பயந்தவனும் உண்மை உள்ளவனுமாய் இருந்த அனனியா என்ற ஒரு மனிதன் உள்ள இருக்கிறான். இவங்க 2 பேர்ட்ட தான் ஆலயம் கட்டி முடிக்கப்பட்ட, பழுது பார்க்கப்பட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இவர்கள் அதை செய்து தீர்த்தார்கள்.
நெகேமியா 7ஆம் அதிகாரம் 1 வசனம் சொல்லுகிறது, அலங்கம் கட்டி முடித்து கதவுகள் போடப்பட்டு வாசல் காவலரையும் பாடகரையும் லேவியரையும் ஏற்படுத்தின பின்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அலங்கம் கட்டி முடிந்தது. உங்க வாழ்க்கையில இதுவரை எதெல்லாம் கட்டி கொண்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கட்டி முடிக்கப்படும். நீங்கள் விசுவாசிக்கணும். நீங்கள் தேவ மகிமையை பார்ப்பீர்கள். இதெல்லாம் கட்டி முடிக்கப்படுமா அப்படின்னு நினைக்காதீங்க, கட்டி முடிப்பீர்கள். அதுக்கு வாசல் கதவுகள்லாம் போடப்பட்டது. அங்கே அந்த அலங்கத்தை பாதுகாப்பதற்காக காவலர்களை நிறுத்துகிறார்கள், வாசல் காவலர்கள். இதை எதை குறிக்குன்னா, ஒரு ஜெபிக்கிறவங்களை குறிக்கிற காரியம். ஒரு வீட்லேயும் சரி சபையிலையும் சரி ஜெபிக்கிறவங்க தான் அதை காக்கிறவங்க. உங்க வீடுகளில் ஜெபிக்கிறவங்க இல்லைன்னா, நீங்க ஜெபிக்கலைன்னா உங்க வாசலை காக்கலை, திருடர்கள் உள்ள வந்துருவாங்க, சில அசம்பாவிதங்கள் நடந்துரும். வாசல் காக்கிறவங்க இருக்கணும், ஜெபிக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கணும், சபையில இருக்கணும். ரெண்டாவது பாடகர்களை நிறுத்தினார்கள். ஒரு குடும்பத்துல சரி சபையில சரி பாட்டு பாடுறவங்க இருக்கணும். அந்த பாட்டு பாட பாட பாடதான் நம்ம வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாகும், நம்ம இருக்கிற வீட்டில் பிரச்சனை உண்டாகும். மூணாவது பார்த்தீங்கன்னா லேவியர், ஊழியர். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற பாஸ்டர் போதுமானவர். இந்த மூணு காரியம் ஒரு குடும்பத்துல இருக்கணும். இங்க அந்த அரசு எருசலேமுடைய அலங்கம் கட்டி முடிக்கப்பட்ட பின்பு இந்த மூணு பேரையும் நிறுத்துறாங்க. ஆனால் அனனியா அநேகரை பார்க்கிலும் உண்மை உள்ளவனா இருந்திருக்கிறான், தேவனுக்கு பயப்படுகிறவனா இருந்திருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம இப்படி உண்மையா இருக்கும்போது தேவன் ஆசீர்வதிக்கிறார். உண்மையா இருக்கிறவங்கள்ட்ட தான் பொறுப்பை கர்த்தர் கையில கொடுப்பார். உங்க வாழ்க்கையில நீங்க உண்மையா இருப்பீங்கன்னா பரலோகம் உங்களுக்கு கண்டுபிடிச்சி சில பொறுப்புகளை கொடுக்கும். அதுல உண்மையா இருப்பீங்கன்னா உங்க மூலமா அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது இங்கே வாசிப்போம் என்று சொன்னால் எபிரியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல தேவனுடைய வீட்டுல உண்மையா இருந்த மோசே, அது மாத்திரமல்ல இவரும் தாம் ஏற்படுத்தினவருக்கு உண்மையா இருந்தார் என்று சொல்லி எபிரியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வருகிறது. பாருங்க, இயேசுவும் உண்மையா இருந்திருக்கிறார். அங்கே மோசேயும் பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுடைய வீட்டுல உண்மையா இருந்திருக்கிறார். நீங்க அங்க வைக்கிற சபையில உண்மையா இருக்கிறீங்களா? அங்க நடக்கிற எல்லா கூட்டங்களையும் பங்கு பெறுறீங்களா? சபையில சொல்லப்பட அறிவிப்புகளுக்கு செவி கொடுக்குறீங்களா? அது மாத்திரமில்ல, சபையின் ஆராதனைகள்ல கூட்டங்கள்ல பங்கு பெறுறீங்களா? அப்படின்னா நீங்க உண்மை உள்ளவர்னு அர்த்தம். சபைக்கு ஒரு தேவைன்னா நீங்க கொடுக்கீங்களா? சபையில இருந்து ஒரு வேலை செய்றீங்களா? இதெல்லாம் உண்மையா இருந்தது. இயேசு பாருங்க, தான் ஏற்படுத்தினவருக்கு உண்மையா இருந்தாராம். நீங்க உங்க ஊழியருக்கு உண்மையா இருக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. எனவே இவர்கள் ரெண்டு பேருமே அவர்கள் உண்மையா இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் இவங்க வாழ்க்கையில பொறுப்புகளை கொடுத்தார். இவங்க மூலமாய் அநேகர் இளைப்பாறினார்கள், வழி நடத்தப்பட்டார்கள். நீங்களும் உண்மையா இருங்க, உங்களுக்கு பரலோகம் உங்களை கண்டுபிடிச்சு உங்கள்கிட்ட சில பொறுப்புகளை கொடுக்கும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வவல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் அந்த உண்மையானவர்களுடைய ஆண்டவர் லிஸ்ட்ல வர கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒரு நாளும் எங்களுக்கு உண்டானது எல்லாம் பிரபலப்படுத்தி எங்களை நாங்கள் மெச்சிக்கொள்ளாமல் உம்மை உயர்த்த உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். தொடர்ந்து நாளை காலை காலை மன்னா செய்தியில் சந்திக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.